ரஜினிகாந்த் நடிச்சிட்டு வர்ற கூலி படத்திலிருந்து வந்த ரெண்டாவது சிங்கிள் Monica பாட்டு ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. நேத்து ஜூலை 11, 2025 மாலை வெளியான இந்த பாட்டு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லையும் சமூக வலைத்தளங்கள்லையும் வைரலாகிட்டு இருக்கு. பாடலை பத்தி வந்த விமர்சனங்களும் தகவல்களும் இதுதான். அனிருத்தோட இசையில Monica பாட்டு துள்ளலும் இதமும் கலந்திருக்குன்னு சொல்றாங்க. சில இடங்கள்ல மெதுவா ஆரம்பிச்சு அப்புறம் வேகம் எடுக்கிற தாளம் ரசிகர்களை ஈர்த்திருக்கு. காவாலா பாட்டுக்கு அடுத்து இந்த Monica பாட்டு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல நிறைய வரும்னு எதிர்பார்க்கப்படுது. நடிகை பூஜா ஹெக்டே சிவப்பு நிற ட்ரெஸ்ல இந்த பாட்டுல குத்தாட்டம் போட்டிருக்காங்க. அவங்களுடைய எனர்ஜியான டான்ஸ் பாட்டுக்கு இன்னும் பவர் கூட்டியிருக்குன்னு ரசிகர்கள் சொல்றாங்க. மலையாள நடிகர் செலபின் ஷாஹிரோட டான்ஸும் பூஜா ஹெக்டேவுக்கு இணையா சூப்பரா இருந்துச்சுன்னு பாராட்டுறாங்க. விஷ்ணுவோட எளிமையான வரிகளும் பாட்டுக்கு வலு சேர்த்திருக்குன்னு சொல்றாங்க. Monica லவ் you மோனிகாங்கிற வரிகள் ரசிகர்கள் மத்தியில பிரபலமாகிட்டு இருக்கு. இந்த பாட்டுல சில சுவாரஸ்யமான சர்ப்ரைஸ் எலமெண்ட்டுகள் இருக்குன்னு சொல்றாங்க. சந்திரமுகி படத்துல வேட்டையன் சொல்ற லகலக வாய்ஸ் இந்த பாட்டுல இருக்கிறது ரஜினி ரசிகர்களை குஷிப்படுத்தி இருக்கு. தளபதி படத்துல வர்ற ஒரு காட்சியை அப்படியே ரீக்ரியேட் பண்ணி இருக்கிறதும் ரசிகர்கள் மத்தியில வரவேற்பை பெற்றிருக்கு. கூலி படத்தோட முதல் சிங்கிளான சிக்கிட்டு பாட்டு டிஆர் குரல்ல வந்து பெரிய ஹிட்டாச்சு. Monica பாட்டும் அதுக்கு இணையா அல்லது அதைவிட அதிகமாவே வரவேற்பை பெற்றதா தெரியுது. மொத்தத்துல Monica பாட்டு, அதோட துள்ளலான இசை, பூஜா ஹெக்டேவோட டான்ஸ், அப்புறம் சில சர்ப்ரைஸ் அம்சங்கள் காரணமா ரஜினி ரசிகர்கள் கிட்டையும் பொதுவான இசை விரும்பிகள் கிட்டையும் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு.